வணக்கம் சார், உங்களோட பேர் என்ன? நீங்க யாருக்காக வந்திருக்கீங்க? அவங்களோட பேர் என்ன? அவங்களோட வயசு என்ன?
என் பேர் மணிகண்டன். எங்கள் பாட்டிக்காக வந்திருக்கோம். எங்கள் பாட்டி பேர் வந்து காசியம்மாள். அவங்களுக்கு வந்து இப்போ breast cancer இருக்குது. அதனால் அந்த ட்ரீட்மெண்ட்காக இங்கே வந்திருக்கோம்.
இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எப்போ தெரிய வந்துச்சு? அவங்க உங்ககிட்ட இந்த விஷயத்தை எப்போ கன்வே பண்ண ஆரம்பிச்சாங்க?
அதாவது பாட்டி வந்து ஒரு 1 வீக்காக நெஞ்சுக்கிட்ட வலி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகையில் பிரஸ்ட்டுக்கு பக்கத்தில் சின்னதாக கட்டி இருந்துச்சு. அந்த கட்டியை வந்து டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணி பார்க்கையில பிரஸ்ட் கேன்சர்ன்ற மாதிரி சொன்னாங்க.
சரி, அது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணீங்க? எந்த டாக்டரை கன்சல்ட் பண்ணீங்க?
இது கன்ஃபார்ம் ஆனோடனே நாங்கள் அருப்புக்கோட்டைன்னு சொல்லி எங்கள் பக்கத்து ஊரில் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி இருக்குது. அங்கே உள்ள டாக்டர்கிட்ட வந்து நாங்கள் ஹீமோ போடுறதுக்கு பண்ணிகிட்டு இருந்தோம். அது பண்ணிகிட்டு இருந்தோம், ஒன்றும் சரி வரல அப்படின்னு சொல்லி தான் நான் இன்ஸ்டாகிராமில் இப்போ நம்ம புனர்ஜன்றதை பார்த்தேன். அதை பார்த்துட்டு சரிங்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ 45 நாள் முடிஞ்சதுக்கு முன்னாடி எங்கள் பாட்டி வந்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. அதாவது மொதல் வந்து சோர்வாக எப்போ பார்த்தாலும் படுத்து தூங்கின மாதிரியே இருப்பாங்க. இப்போ வந்து கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதனால் இப்போ ரெண்டாவது தடவை டேப்லெட் வாங்க வந்திருக்கோம்.